சும்மா நில்றா வாடா. அட வீடியோ நில்றா வாடா. சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Usilankulam first மேட்சுக்கான toss time ILUPPAKUDI versus AZHAPIRANTHAN Raghu brothers. ரெண்டு டீமுமே சிவகங்கை டீம் தான். ரெண்டு டீமுக்கான toss time. So chief guest வந்திருக்காங்க. இந்த மேட்சை தொடங்கி வைக்க அவங்க கையால் டேஸ் போட்டு இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் மேட்ச்சில் டாஸ் வின் RKCC ILUPPAKUDI.
Phone வாங்குங்கடா.
டோர்னமெண்ட்டில் நடக்கிற first round match Iluppakudi versus Raghu brothers Azhapiranthan. ரெண்டு டீமுமே சிவகங்கை டீம் தான். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. கண்டிப்பாக மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்க போகுது. நிறைய நல்ல மேட்சஸ் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா மேட்சுமே பாருங்கள். அதே மாதிரி மேட்சை பார்க்குற எல்லாருக்குமே கைண்ட்லி ரிக்வெஸ்ட், subsribe பண்ணிட்டு பாருங்கள். இந்த மேட்சுக்கான ஓவர் டீட்டெயில்ஸ் 6 ஓவர் மேட்ச். முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸ் 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ஸ்ரீ சைக்கிள் இருக்க போகிறாரு, நான் சைக்கிளில் சுரேந்தர். இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஆறுமுகம். ஸோ இந்த டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் ஆறுமுகம். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. பால் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் பார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே கார்த்தி இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கல்லல் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால்லே 2 ரன், சாரி ரெண்டாவது பாலில் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டில் வர ஃபஸ்ட்டு ரன் 2 ரன் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் தெளிவாக வந்திருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. இதே மாதிரி தான் ஃபஸ்ட் பாலும் ட்ரை பண்ணி பார்த்தாரு. பேட்டில் படலை, டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா. ஃபீல்டர் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் எங்கள் ஸ்ரீ.
பாலோட ஃபோர்த் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்கார். அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கார்த்தி விரட்டி பாலுக்கு வந்திருக்காருங்க. ஃபாஸ்டர் த்ரோவாக இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக அங்கே ஃபீல்டர் இல்லை, எக்ஸ்ட்ரா கவரில் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 2க்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி எப்படி பவுண்டரி கொண்டு வந்தாரோ அதே மாதிரி ஒரு பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு ஸ்ரீ. அவர் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்டரி. ஏன்டா ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் 12 run அடிச்சிருக்காங்க. ஓனி பேட்ஸ்மேனாக இருந்தால் சுரேந்திரன் ஆன்சை. செகண்ட் பவர் பிளே ஓவர் படி ஸ்டார்ட் பண்ண கல்லல் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஆறுமுகம் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட போயிருக்கு பாலு. ஒரு ரன். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பேக்கப் இல்லாத காரணத்தினால யோசிச்சு கையிலே வச்சுட்டாரு Pratap. Single. Next one slower சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க அம்பேர். அந்த எண்ணில் விக்கெட்டுக்கான ட்ரை. கீப்பர் துரிதமாக வேலை பார்க்க பார்த்தாரு. பட் ஸ்டெம்பில் படலை. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. போன பால் ஒரு ஓடி போயிருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்தின இடத்துல இந்த அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இருந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப்புங்க. அவரை தாண்டி தான் கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கோம். ஈவனான கிரவுண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் தான். நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கண்ட்ரோல்டாக ஆட்டு போயிருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க 2 ரன். இந்த ஓவரில் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் கார்த்தி. பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலையில் இங்கே 19 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட வெள்ள வினோத். தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். அங்கே ஃபீல்டர் இல்லை, அதை பார்த்து ஆடி இருக்காரு. கவர்ஸ் ஃபீல்டர் விரட்டி போய் பாலை ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் அகைன் விரட்டி ஆடி இருக்காரு. கவர்ஸ்லேயே போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு இருக்கணும். நல்லா ஸ்டாப்புங்க. இந்த மாதிரி தெளிவாக பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் மாது நல்லா டேக்கணுங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டு ஃபர்ஸ்ட் கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே மாது. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாரு இந்த டோர்னமெண்ட்டில் வெளில. ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் எங்கள் பசீர் தெளிவாக கட் பண்ணாருங்க. பாலை பார்த்து பிரதாப் கையிலே போயிருக்கு. சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான லைஃப் சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கேட்சை பிடிச்சிருந்தா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் இங்கே எடுத்திருப்பாரு வெளில. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிடுச்சு. கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது, பவுண்டரி போகும். ஃபர்ஸ்ட் அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. 3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸ். சரி, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது 2 பவுலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 ஓவர் ஒரு பவுலர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அந்த ஒன் அண்ட் ஒன்லி ஓவர் எங்கள் கார்த்திக் கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீக்கு கிடைக்கிற ரெண்டாவது லைஃப். ஸோ இதுக்கு முன்னாடியும் ஒரு கேட்ச் மிஸ் ஆயிருந்துச்சு.
Next one சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல பட்டு தான் போயிருக்கு. கீப்பர் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு, செருப்பெல்லாம் பறக்க விட்டு சிங்கிள். போன பாலும் ஒரு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார், ஆனால் எந்த ஸ்ட்ரகிள் ஆகலைங்க, தெளிவாக போட்டிருக்காரு இங்கே கல்லல் கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரியான பந்துங்க, பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு ட்ரைங்க, இதுவும் பேட்டில் படலை. கன்டினியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணி எக்ஸலண்ட் ஓவர் போட்டு கொடுத்துருக்காரு. ஒரே பவுலர் தான் 2 ஓவர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையில அவங்க டீமில் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்தி இந்த மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே Pratap. Fifth over first one keeper up to போயிட்டாரு, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா பந்து தான் பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி பசிட் பேட்டில் இருந்து அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, நல்லா கீப்பிங்க அப்படின்னு கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே விக்கெட்டாக மாற்றுவாங்களா? What an எஃபர்ட்டுங்க அங்கே ரன்னராக போன பேட்ஸ்மேன். ஸோ இவரை நம்பி நிப்பாட்டின காரணத்தினால உயிரை கொடுத்து ஓடி இருக்காரு, விழுந்து ரீச் ஆயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க, நல்லா ஸ்டாப் அங்கே வெளில 2 ஓடுறாங்களா? அகைன் லைஃப் பண்ண பார்த்தா வந்துட்டாருங்க பாஸாக. ஸோ ரன்னிங் பாஸாக வந்திருக்காரு, அதன் காரணமாக சேவ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சூப்பராக ஆனார். ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே 6 விரட்டி போனார், ஆனால் போயிடுச்சு போர். ஐயோ சேஃபா போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எஸ் சா லைனில் வச்சு அங்கே கேட்சை பிடிச்சிட்டாரு கார்த்தி. நல்ல ஷாட்டு மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் ட்ராவல் ஆகலை. பஷீரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காரு பிரதாப். 5 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் மாது. ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. இது வரைக்கும் 47 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஒரு பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு இங்கே மாது. ஸ்ரீயோட ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்ல ஒரு ஷாட்டை கொடுத்துருக்காரு இங்கே ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸுக்காக. விளாடக்கூடிய பேட்ஸ்மேன் தெளிவாக நிறையா மேட்ச் ஆடி கொடுத்துருக்காரு, பார்த்துருக்கேன். பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. செகண்ட் ஒன் கீப்பர் அப்டுன்ன காரணத்தினால அதை ரன் அவுட்டாக மாற்றுறாருன்னு பார்த்தா லைஃபு மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யோசிச்சு அடிச்சிருந்தாலே விக்கெட்டாக மாறி இருக்கும். ஒரு டிசப்பாயின்மெண்ட் தெரியுது மாதுக்கிட்ட. Third one Roshan on strike. பார்க்கலாம் கேட்சுக்கு வாய்ப்பானு லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காருங்க. இந்த ஓவரில் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. போன பால் அது ரன் அவுட் ஆயிருந்தால் 3வது விக்கெட்டாக இருந்திருக்கும். நம்ம பேட்ஸ்மேனே மாற்றி சொல்லிட்டேன், சந்தோஷம் சொல்லியிருந்தேன் மதி.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கான ட்ரையா லாங் ஆஃப் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோவாக பிடிச்சி அடிச்சாருங்க. மிஸ் பண்ணவே இல்லை இங்கே மாது. மூணாவது விக்கெட்டை எடுக்கிறாங்க இந்த ஓவரில். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்திருக்காரு. ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. அதிகபட்சம் இது சிங்கிளாக இருக்கும். மணி போயிட்டார், சிங்கிள். போன பாலும் ஒரு ஒய்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. விட்டுருந்தா ஒய்டுக்கான சான்ஸாக தான் இருந்திருக்கும். பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. 2 ரன் ஓட்டாங்க. கடைசி பால் அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவது ரனுக்கான ட்ரையாக ரெண்டோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. இந்த 2 ரனோட முதல் இன்னிங்ஸ் இங்கே எண்ட் ஆயிருக்கு. இன்னிங்ஸ் முடிவில் 55 அடிச்சிருக்காங்க. 56 target for RKCC ILUPPAKUDI. Innings start ஆச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் விக்கி, நான் சைக்கிளில் இருக்க போகிறது left Mani. First power play ஒருபடி start பண்ண சந்தோஷ் ரபடா. பாலோட first one Vicky and strike. Low full toss, fielder கையிலே போகுதான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு. பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஈவனான கிரவுண்டு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபீல்டர் மிஸ் பண்ணால் அது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இங்கே பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு விக்கி. பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு லோ ஃபுல் டாஸ். இந்த மாதிரி ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப்புங்க. அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இது வரைக்கும் தெளிவாக போடலை, நல்லா போடுவார் சந்தோஷ். சரியான பேஸில் யாக்கிங் லென்த் நிறையா போடுவார். யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை, பட் ஃபுல் டாஸாகவே விழுகுது. ஃபஸ்ட்டு 3 பால் பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு. ஃபோர்த் ஒன் ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கான வாய்ப்பு தாங்க அதிகமாக இருக்கும். ஃபீல்டரை தாண்டிடுச்சு, பவுண்டரியும் போயிடுச்சுங்க. அகைன் ஒரு பவுண்டரி, ரெண்டாவது பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு விக்கி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இதுவும் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. மூணாவது பவுண்ட்ரி கண்டினியூஸாக பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு இங்கே. நல்ல ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவர் பிளேயில் விக்கி. ஃபஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் பட்டு வந்துச்சா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க விக்கி. அம்பேர் டிசனுக்கு வெயிட் பண்ணலை. நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் லாஸ்ட் பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பவர் பிளே முடிஞ்ச நிலையில் 14 அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Santhosh. First one full toss ball, chance for விக்கெட்டுக்கான வாய்ப்பாக பாஸ் பண்ணிட்டாருங்க. குடு குடு குடுன்னு ஓடியான்ட்டார். 6. பாலோட செகண்ட் ஒன் 6 மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி சூப்பர் ஷாட்டுங்க. அங்கே தெளிவாக போயிருக்கு பவுண்ட்ரி. சுவிட்சுக்கு திரும்பி ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி 6. அவர் பேட்லேருந்து வர்றது 4. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து ஒரு மாதிரி ஃப்ளிக் அடித்தார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபீல்டை வைக்கவே இல்லைங்க. அதன் காரணமாக எங்கள் பவுண்ட்ரி மீட் பண்ண 2 பால்லேயே 2 பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. 6. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மருகி வந்தாருங்க. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக பாலுக்கு போயிருக்காரு. டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தாலும் உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன் மணி. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். முதல் 2 பவர் பிளே ஓவரில் ஏக்கச்சக்க ஃபுல் டாஸ். ஒரு ரன்னை ரெண்டாக மாற்றிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிருக்காரு, ஓட்டாருங்க உள்ள. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். 2 பேட்ஸ்மேனுமே 2 ரன்னாக எடுத்துருக்காங்க. 2 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க RKCC ILUPPAKUDI. தொடர் படம் எங்கள் பசீர். ஃபுல் டாஸ் பால் சிக்கி சார் தட்டி விட்டு 2க்கான ட்ரையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் எங்கள் தெளிவான மைண்ட் செட்டில் ஆனார். அது பலன் அளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 2 ரன். செகண்ட் ஒன் விக்கெட் இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் ஓடம்புல பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லெக் பைஸ் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் மிஸ்ஃபீல்டு ஃபுட்பால் ஆட்டாராங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் ஃபீல்டர் பாஸ் ஆகிட்டார். அதன் காரணமாக சிங்கிள்னு சொல்லும்போது அந்த இடத்துல சின்ன பம்பிள் அதை பயன்படுத்தி இங்கே ஈஸியாக ஓட்டாங்க 2. ஸோ ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி 2 பேட்ஸ்மேன் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே RKCC ILUPPAKUDI பக்கமாக மேட்சை. ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தாருங்க. ஆனாலும் பவுலர் தெளிவாக போட்டிருக்காரு பசீர். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிங்கிள். நல்லா ஸ்டாப்பாங்க பசீர். 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ரோசன். ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கும் 21 அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு மேஜிக்கல் ஓவர் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த பக்கமாக மாறும். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டு ஒரு ரன்னாக மாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். மணி ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காருங்க ரோசன். அப் டு யாக்கிங் லைன் தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு ரெண்டாவது பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, இங்கே 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சுங்க. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. முக்கியமான ஓவர் இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் இங்கே ரோஷன். பாலோட ஃபிஃப்த் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்களா? Yes, single. நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல தாங்க பட்டிருக்கு. இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்க. எக்ஸலண்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ரோஷன். இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. எனக்கு 12க்கு 16. ஃபர்ஸ்ட் பால் தரையோட தரையாக தட்டி விட்டு 2 ரஷ் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ரொம்ப லாங் தடாக இருந்தார். அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2வாகவே மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டபுள். பாலோட செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக தட்டுறாருங்க. தெளிவான மைண்ட் செட் போட்டு ஆடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே 2 பேட்ஸ்மேனும் தெளிவாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடி இருக்காங்க. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டபுள். அதன் காரணமாக 10க்கு 12 மாற்றிட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்க. நல்லா ஸ்டாப்புங்க. இதையும் 2க்கான ட்ரை மாற்றிடுறாங்களா? நல்ல பேக்கப்புங்க. அகைன் ஒரு டபுள். ஸோ கன்சியூட்டியாக 3 டபுள் எடுத்துகிட்டு வந்திருக்காரு இங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் அந்த இடத்துல கந்தாலும் ஓட்டாங்க ஒரு ரன்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் காலில் பட்டு வந்துச்சு. நல்லா கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் எங்கள் நாகராஜ். 7 பாலுக்கு 9, 2 ரன் தான் கூட இருக்குது. அப்படி நம்ம மேலே தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க. தெளிவான ஒரு பவுண்ட்ரி, கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவாக ஆடி இருக்காரு பிரதாப். பவுண்ட்ரியோட 5வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6க்கு 5. லாஸ்ட் ஓவர் போட ரோஷன். ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டார். ஆனால் அங்கே ஃபீல்டர் வச்சுருந்தாங்க, வச்சிருந்தாலுமே ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. சிங்கிள். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. இந்த ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க RKCC Iluppakudi. Hard luck from Azhapirandan Raghu brothers. முதல் அணியாக இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க.